இயற்கையின் மர்ம காவலர்கள் பூச்சிகள் செய்யும் அமைதியான உணவு புரட்சியை பற்றி பார்க்கலாம். பூமியின் சூழல் சமநிலையை பாதுகாக்க மிக சிறிய அதிகமாக கவனிக்கப்படாத உயிரினங்கள் தான் பூச்சிகள். விலங்குகள், தாவரங்கள், மனிதர்கள் அனைவரின் வாழ்வுக்கும் இவை அடிப்படையாக செயல்படுகிறதா. குறிப்பாக மலர் பரப்பு மற்றது மண் சுழற்சி ஆகிய இரு முக்கிய சூழலியல் பணிகளை பூச்சிகள் அமைதியாக தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறது. மலர்பரப்பு தாவர இனப்பெருக்கத்தின் இதயம். பல உணவு பயிர்கள், பழங்கள், காய்கறிகள், மசாலா பயிர்கள் இவை அனைத்திற்கும் பூச்சிகளின் மலர் பரப்பு தேவை. உலகின் உணவு தயாரிப்பில் ஒரு பெரிய பங்கை பூச்சிகள் அமைதியாக தாங்குகிறதா. அதாவது தேனீக்கள் உலகின் மிக முக்கிய தேன் சேகரிக்கும் போதே தாவரங்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் குண்டு மணல் பரவுகிறதா. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பங்கனி, மாம்பழம், நிலக்கடலை, பரங்கிக்காய் போன்ற பயிர்களுக்கு அவசியம். மண் சுழற்சியை முன்னெடுக்கும் பூச்சிகள் மண் வளம் உருவாகும் முதல் கட்டத்தில் இருந்து சத்துக்கள் மறுசுழற்சி செய்யப்படும் வரை பூச்சிகள் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. எறும்புகள் பார்த்தீங்கன்னா மண்ணில சுரங்கங்களை உருவாக்கி காற்றோட்டத்தை மேம்படுத்துகிறது. உணவு துண்டுகளை மண்ணில இழுத்து சென்று சத்து சுழற்சியை விரைவுபடுத்துகிறதா. ஈக்களின் லார்வா அழுகிய பொருட்களை வேகமாக உடைத்து நுண்ணிய சத்துக்களாக மாற்றுகிறதா. பூச்சிகள் ஏன் இவ்வளவு முக்கியமானவைன்னு சொன்னால் உணவு தட்டுப்பாட்டை தடுக்கிறதா. பொலினேட்ஸ் இல்லாமல் உலக உணவு தயாரிப்பு 35% குறையும். மண் வளத்தை பாதுகாக்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா மண்ணை ஜீவானந்தமான மண்ணாக மாற்றுகிறதா. சூழல் சமநிலையை நிலைநிறுத்துகிறதா. நாம் பெரும்பாலும் கவனிக்காத பூச்சிகள் தான் மனித வாழ்வின் மிகப்பெரிய மர்ம காவலர்கள். மலர்களை பார்த்தீங்கன்னா பொலினேட் செய்து மண்ணை புதுப்பித்து பயிர்கள் வளர உதவுகிறதா. இவற்றை பாதுகாப்பது பிள்ளைகளின் இயற்கையின் பூமியின் எதிர்காலத்தை பாதுகாப்பது போன்றதே. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோஜனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.